வணக்கம் மக்களே, tea cup channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இன்றைக்கி எங்கள் மாமனாருடைய இறந்த நாள். அதனால் நாங்கள் இன்றைக்கி சாமி கும்பிட்டோம். அதனால் காலையிலேயே எழுந்துச்சி குளிச்சுட்டு சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். சமைச்சிட்டு அதுக்கப்புறமா சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். எப்போவுமே நம்ம வந்து நம்மளுடைய பெரியவங்க யாராவது இறந்துருந்தா அவங்களுக்கு கண்டிப்பாக நம்ம அவங்கள கண்டிப்பாக வழிபடணும். அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதையும் நம்ம கண்டிப்பாக கடைப்பிடிக்கணும். இந்த மாதிரி நம்ம சாமி கும்பிட்டோன்னா கண்டிப்பாக அவங்களுடைய மனம் வந்து சாந்தி அடையும்னு சொல்லுவாங்க. என்ன சொல்கிறதுன்னு தெரியல.
ஆஃப் பண்ணிட்டா? ஆஃப் பண்ணிட்டா?
ஸோ இறந்தவங்களுக்கு கண்டிப்பாக அவங்களுடைய வழிபாடு நம்ம கண்டிப்பாக பண்ணணும். அவங்கள நினைக்கணும், நினச்சி அவங்கள சாமி கும்பிடணும். அப்போ தான் நம்மளும் நம்மளுடைய சந்ததியினரும் நல்லா இருப்பாங்க.
கவினே, அம்மா பாரு.
இப்போ எங்கள் வீட்டில் சாப்பிட சாமி கும்பிட்டு முடிச்சாச்சு.
சாப்பிடு. தர்ஷி.
காக்காக்கும் சாதம் எடுத்து வச்சாச்சு. காக்கா உடனே சாதத்தை எடுத்துச்சு. இப்போ எங்கள் வீட்டில் எல்லாம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. எங்கள் வீட்டு பசங்க, எங்கள் வீட்டுக்காரு எல்லாருமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க.
ஏய், நீ சோறு
என்னென்ன செஞ்சோன்னு பார்த்தீங்கன்னா, அப்பளம் செஞ்சோம், சாம்பார், அதுக்கப்புறமா உருளைக்கிழங்கு, வாழைக்காய், இந்த மாதிரிலாம் செஞ்சோம்.
ஐயோ, வாங்க போற பழகுது.
என்ன சமையல் பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு ஒயிட் ரைஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உருளைக்கிழங்கு தொக்கு, அதுக்கப்புறம் வாழைக்காய் வறுவல், அதுக்கப்புறமா சாம்பார். சாம்பாரில் வந்து கத்திரிக்காய், முருங்கைக்காய், மாங்காய் போட்டு சாம்பார் வச்சுருந்தோம். ரொம்ப அருமையாக இருந்துச்சு. அடுத்தது வடை செஞ்சோம். அதுக்கப்புறம் பாயாசம் செஞ்சோம். இது எல்லாருக்கும் கொடுக்கறதுக்காக எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அப்பளம் செஞ்சோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye.